இங்க இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது படிகள். ஆயிரத்தி முன்னூத்தி அஞ்சு படி. எப்படி ஏற போறோம்னு தெரியல, பட் ஏறுவோம்.
சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. மெயினா சாப்பிடாம போறோம்.
அது மனசுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம், இருந்தாலும் ஏத்துக்கிட்டு ஏறுறோம்.
பரவாயில்ல, காலையில நல்ல கூட்டம் இருக்குதே.
இவ்வளோ கூட்டத்தை எதிர்பார்க்கல நான்.
மேற்கூரை போட்டு தான் நம்மளுக்கு மேல வரைக்குமே பாதை இருக்கு. படி ஏறி இப்ப மறுபடியும் நாங்க கடக்க இருக்கிறோம். கையில் குச்சி
இதுக்கப்புறம் தான் எங்களுக்கு டாஸ்க் இருக்கு. குச்சி கிச்சிலாம் வச்சுட்டு போறோம். மாப்பிள்ளை வந்து ரோப் கார்ல அழைச்சிட்டு போல.
ஃபர்ஸ்ட் போலான்னு தான் சொன்னோம், பட் ஆனா அங்க கொஞ்சம் பாக்குறதுக்கு பயமா இருக்கு. அதனால நாங்க
கியூவை பார்த்தோம் ரொம்ப பயம்.
ஆயிரம் பேர் இருக்காங்களாம்.
தொப்பா பழம் கரைஞ்சிரும் மாப்பிள்ளைக்கு இறங்க வர்றப்ப.
நல்லது.
படியெல்லாம் நல்ல பெரிய படி, நல்ல நீட்டுக்கு வந்து கட்டியிருக்காங்க.
இந்த கல்லெல்லாம் விழுந்துராது, நிக்குது இல்ல.
நல்லா விஸ்தாரமாவே இருக்கு. என்ன அதுக்குள்ளே தள்ளாடுறான்?
ஆஹா, நான் மாப்பிள்ள
லைட்டா இறக்குது.
ஏ லைட்டா இறக்குதாடே. இப்பதான் ஆரம்பிச்சிருக்கான், ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள இறக்கிதாம்மா அவனுக்கு. இறக்கிறது காரணம் என்ன சொல்லு?
சொல்லக்கூடாது, மறைச்சிருங்க மறைச்சிருங்க, சொல்லக்கூடாது.
கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும், வேற ஒண்ணும் இல்லை.
ஆமா, கண்ணுக்கு முன்னாடி படிகள் இப்படி தெரியுது, அதனால கொஞ்சம் இணைக்குது.
அதாவது வயசானவங்களாம் வந்து நடந்து போறாங்க,
ரொம்ப கஷ்டம்தான். சைட்ல கொஞ்சம் புடிகள் இருக்கு, அதை புடிச்சுக்கிட்டே கடந்துருவோம்.
கடந்து பொறுமையா அப்படியே நடந்து போயிடுவோம்.
வாங்க நண்பா. இந்த குழந்தைய கூட்டு வந்ததுனால கிடு கிடு கிடுன்னு மேல ஏறி நிக்குது.
ஸ்ட்ராங்கா இருக்காப்ல. அதே மாதிரி வேற ஒரு டெக்னிக் ஒண்ணு சொல்லி கொடுத்துருக்காப்ல, எப்படி நடக்கணுங்கிறத. எப்படி நடக்கணும்னு சொல்லுங்க விக்கி.
கிராஸா நடக்கணும்.
அது வந்து டயர்ட் தெரியாது.
ஆஹ் டயர் தெரியாது, ஹைட்டு பார்க்க தேவையில்ல. நேரா நடந்தோம்னா பார்த்துக்கிட்டே இருப்போம், ஏற முடியாது.
ஹைட்டு பார்க்க கூடாது.
ஆஹ்
ஆக்சுவலி ஒண்ணு சொல்லியிருக்காங்க, யானை துரத்தக்குள்ள நேரா ஓடக்கூடாது, வளைஞ்சு வளைஞ்சு ஓடணும். அந்த மாதிரி படியை வளைஞ்சு வளைஞ்சு ஏறணும்.
ஏறணும்னா டயர் தெரியாது.
எங்க எங்க வளைஞ்சு வளைஞ்சு ஓடுப்பா.
கொஞ்சம் மூச்சு வாங்கிக்கிறேன். இப்ப இப்ப ஏறுறோம் பாருங்க,
இப்போ ஏற முடியாது, கூட்டமா இருக்கு.
இப்ப ரொம்ப கூட்டமா இருக்கு. இப்படி ஆரம்பிச்சுக்கணும், இப்படி போகணும், மறுபடியும் இப்படி போகணும்.
சரி, அந்த பொண்ணுக்கு வழி விடுறா.
புரியுதா?
எல்லாம் நம்ம இனம் தான் மாப்பிள்ள. சாப்பிட்டுட்டு இருக்காங்க பிரேக்ஃபாஸ்ட்.
அவங்களாம் சாப்பிட்டு டயர்டா இருக்காங்க.
நாங்க நடந்து டயர்டாயி.
என்ன என்ன சாப்பிடாம கூப்பிட்டு வரீங்க மேல.
டேய், சோறு முக்கியமா சாமி முக்கியமா?
உம்
போடா.
இந்த மாதிரி பெருமாள் கோயில்ல கற்களை வச்சாங்கன்னா நல்ல வீடு வாங்கலாம், மனைகள் வாங்கலாம் அப்படின்றது ஐதீகம். அதனால இப்ப எல்லாருமே கற்களை வச்சு வந்து அடுக்கி வச்சுட்டு போயிருக்காங்க.
வீடு கட்டியிருக்காங்கடா, அடுக்கி வைக்கல.
ஆஹ் நாலு மாடி வேணுன்றவங்க நாலு கல் வச்சிருக்காங்க போல, ஒரு மாடி வேணுன்றவங்க ஒரே கல் வச்சுட்டாங்க போல.
மச்சான், நீ ஒரு பத்து கல்லு வைடா.
பத்து கல் வச்சிருவோம்.
குச்சை உடச்சுட்டீங்க.
குச்சி பிரேக் ஆகுதுப்பா.
டேய், குச்சி முக்கியம்டா.